கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் CRISANCIA ANIE. நான் புதுக்கோட்டை கிராமம், அரியலூர் மாவட்டத்தில் வசிக்கிறேன். ஆம், நான் வந்து இந்த ஒரு வருடம் முழுதும் பைபிள் படிக்கக்கூடிய அந்த திட்டத்தில் கடந்த ஆண்டு ஏ ஜனவரி மாத திட்டத்தில் சேர்ந்தேன். ஆனால் என்னால் வந்து சரிவர அந்த பிளான் படி முடிக்க முடியல. அடிக்கடி காய்ச்சல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்ததுனால எனக்கு வந்து கரெக்டாக திட்டமிட்டபடி முடிக்க முடியாதனால மீண்டுமாக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த இதில் ஒரு வருடம் முழுதும் அந்த திட்டத்தில் நான் என்னோடய பிளானை மாற்றி தர சொல்லி கேட்டேன். அதே போல் என்னை அந்த குரூப்பில் க கண்டினியூ பண்ண வச்சாங்க. அந்த இதுலேயும் வந்துட்டு கரெக்டாக திட்டமிட்டபடி அவங்க அன்னன்னைக்கு கொடுக்குறத கரெக்டாக நான் பைபிள் படிச்சிருவேன். அதுலேயுமே எனக்கு நிறைய சவால்களை நான் சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னாக்கா, வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலோ, அல்லது நான் ஃபங்க்ஷனுக்கு வெளில போனாலோ, அல்லது அந்த கிறிஸ்மஸ் டைமில் சர்ச் ஃபங்க்ஷன், ப்ராக்டிஸ் இந்த மாதிரி காரியங்களில் என்னால் அந்த நேரங்களில் சரிவர போர்ஷன்ஸ் படித்து முடிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, அந்த வீக்கெண்டு முடிக்க வேண்டியதை என்னால் முடிக்க முடியாத சூழ்நிலைகளில் நான் வந்து அடுத்த வர திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் உட்காந்து முழுமையாக அதை படித்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். அந்த மாதிரியாக நான் இந்த திட்டத்தில் கரெக்டாக என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை அந்தந்த வீக்கெண்டில் படித்து முடிக்கிறதுக்கு தேவன் கிருபை செய்தார். அந்த வகையில் நான் இப்போ வந்து திட்டமிட்டபடி நான் படித்து முடிச்சிருக்கேன். இதில் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ தடவை இந்த முயற்சிகளை எடுத்திருக்கிறேன். படித்து முடித்த ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சதில்லை. ஆனால் இந்த முறை நான் அதை செய்யும்போது எனக்கு ஒரு முழுமையான ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பைபிள் படிக்கும்போது குரூப்பில் வந்து ஒவ்வொரு விளக்கமும் கொடுத்துருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாகவும் இருந்துச்சு. எசேக்கியேல், எரேமியா இதில் வந்து நிறைய சந்தேகங்கள் எனக்கு வந்து ஒரு இருக்கும். புரிஞ்சுக்கக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலைகளில் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த விளக்க உரைகள் வந்து எனக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை வந்து நான் பயனடைஞ்சது இல்லாமல் இந்த திட்டத்தில் நிறைய பேரை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த ஆவலோடு இருந்தேன். அந்த வகையில் என்னுடைய சர்ச் குரூப்பில், எங்கள் ஃபேமிலி குரூப்பில் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இந்த பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதில் ஒரு சிலர் வந்து கனெக்ட் ஆனாங்க.
கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் தான் வந்து எங்கள் அம்மாவையும் சேர்த்து விட்டேன். அவங்களோட இதில் வந்து ரொம்ப அம்மாவுக்கு வந்து ரொம்ப அதிகமாகலாம் மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரியாது. அவங்களுக்கு வந்து யூடியூப்பில் மெசேஜ் பார்க்க தெரியும், அதை மட்டும்தான் கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்லேயுமே எல்லா வர எல்லா மெசேஜையும் படிக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில குரூப் வச்சுருப்பாங்க, அந்த குரூப்பை தேடி எடுத்து பார்ப்பாங்க. அந்த வகையில் ஒரு வருடம் முழுதும் பைபிள் அந்த இதை வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து வயது எழுபத்தஞ்சு. அவங்களுக்கு ஒரு ஆசை, மூணு மாசத்துல படித்து முடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ கனெக்ட் ஆகிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னோன்னே அம்மாவும் வந்து மூன்று மாத திட்டத்தில் பைபிளை படித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக பங்கெடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அம்மாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சு. நைட்டு ஒரு நாள் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ந ராத்திரி பத்து மணிக்கு வந்து அவங்களுக்கு வந்து விழுந்துட்டாங்க கீழே. அவங்கள உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போய் பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது அது ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஆண்டவர் வந்து அம்மாவுக்கு ஒரு நல்ல சுகத்தை தந்தாங்க. நல் அந்த ஸ்ட்ரோக் அப்படின்றது எவ்வளோ ஒரு அதோடைய தீவிரம் வந்து நமக்கு தெரியும். ஆனாலும் எழுபத்தி ஐந்து வயதில் வந்து அம்மாவுக்கு வந்து மீண்டுமாக அந்த கை கால்களுடைய செயலிழப்பெல்லாம் ரெக்கவர் ஆகி மீண்டுமா நல்ல ஒரு சுகத்தோடு வந்துட்டாங்க. அந்த ஒரு பத்து நாள் வந்து அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. மொதல் ரெண்டு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கெலாம் கஷ்டப்பட்டாங்க. சாப்பிட முடியாமல் க மற்றவங்க என்ன பேசுகிறாங்க, எந்த பக்கம் பார்க்குறது, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இடர்பாடுகள் இருந்தது. நாங்கள் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அப்போ வந்து அம்மாகிட்ட ஒரே ஒரு விஷயம், அவ்வளோ ஒரு பிர பிரச்சனைகளின் மத்தியிலையும் ஒரு விஷயத்தை மட்டும் அம்மா மறக்கலை. என்ன அப்படின்னாக்கா பைபிள் படிக்கணும் அப்படின்றத. ஐசியூவில் இருப்பாங்க. ஐசியூவில் இருக்கும்போதே என்னை கூப்பிட்டு அல்லது என் தம்பியை கூப்பிட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பை எடுத்துக்கொடு, God டிபெண்டன்ஸ் குரூப்பை எடுத்துக்கொடு, இன்னைய போர்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து டாக்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது கொடுங்க, அவங்க வந்து பைபிள் கொடுத்து அவங்க படிக்க விடுங்க, அவங்கள வந்து இயல்பாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே நாங்களும் வந்து அவங்களுக்கு ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணி பைபிள் படிக்கிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் செஞ்சோம். அந்த ஐசியூவில் இருக்கும்போது கூட மூணு அதிகாரத்தை ஒரு நாள் படித்தாங்க. எங்களுக்கு கூட ஆச்சரியமாக இருந்தது, எங்களுக்கு அது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதை எல்லாத்துக்கிட்டையும் மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிட்டோம். அம்மா வந்து இப்போ நல்ல ஹெல்த்தியாக இருக்காங்க. பட்டு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மறந்தது, அது டியூ டு ஏஜ்னால கூட இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அது வந்து அதை விட பெரிய விஷயம், அதை வந்து அதை விட பெரிய விஷயம் என்னென்னா அவங்களுக்கு நல்ல சுகம் கிடைச்சது தான். அம்மாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஏஜ் டிஃப்ர இதுலேயும் அவங்களுக்கு ந மருந்துகள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது. இடையில இடையில அவங்க அந்த பத்து நாளில் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் குறையும், ஹார்ட் ரேட் ஏறும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளின் மத்தியில் ஒவ்வொரு டாக்டர்ஸையும் ஆண்டவர் வந்து எங்களுக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் கிடைக்க அவைலபிள் பண்ணி அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல சுகத்தை கொடுத்தாங்க ஆண்டவர். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பயும் அம்மா வந்து நல்லா அவங்களுடைய வேலைகளை அவங்க செஞ்சுக்கிறாங்க. That means குளிக்கிறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி அவங்களுடைய காரியங்களை அவங்க செஞ்சுக்கிறாங்க. அந்த வகையில் அம்மா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இப்பயுமே அவங்களுக்குரிய இது வந்து ஒரு மாசத்துல நான் பைபிள் படித்து முடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சென்ற நாட்களில் என்கிட்ட கேட்டாங்க. ஒரு மாசத்துல வேணாமா, நீங்கள் இப்போ இருக்கிற பிளான்லேயே இருங்க, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் படித்து முடிக்கலை இல்லையா, அதை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் படித்து முடிக்கக்கூடிய பகுதிகளை வந்து பைபிள்லேயே வந்து பென்சிலால் டிக் அடிச்சுட்டு வாங்கம்மா அப்படின்னு நான் சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். இப்போ திரும்பவும் என்ன செய்கிறாங்கன்னா அம்மா தொடர்ந்து பைபிளை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு வந்து எதை படித்தோம் எதை படிக்கலைன்னு அவங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பென்சில் மார்க் பண்ணிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு நான் கைட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து உதவியாக என் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் அவங்களுக்கு கூடவே இருந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை வந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு செயல் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த தடவையும் செ செஞ்சுருக்கிறேன். இதில் இன்னும் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்றதை நான் இன்னும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கலை. அது மட்டும் இல்லாமல் இந்த குரூப்பில் வந்து நமக்கு வந்து ஜெப கரிசனை அப்படின்ற ஒரு டைட்டிலில் வந்துட்டு எந்தெந்த காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் வந்துட்டு அந்த ஜெப விண்ணப்பங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது அது நம்ம நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா நாங்கள் வார வாரம் சண்டே சர்வீஸில் வந்து நம்ம தேசத்துக்காகவோ அல்லது அந்தந்த கரண்ட்டில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி வகையில் நாங்கள் எந்தெந்த காரியங்களுக்காக நாம் நாங்கள் வந்து சர்ச்சில் ஜெபிக்கிறோமோ அந்த காரியங்களை தான் வந்து நம்ம குரூப்லேயும் வந்து ஜெப கரிசனைன்ற டைட்டிலில் கொடுப்பாங்க. இப்போ கூட தேர்தலுக்காக நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் இதை குறித்தும் நாங்கள் வந்து சர்ச்சில் ஜெபம் பண்ணுறதுக்கும் இந்த பாயிண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம மற்றவங்களுக்கு நம்ம என்னென்ன கற்றுக்குறோம் அப்படின்றத மற்றவங்கள்ட்ட நான் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்குவேன். என் கணவர்கிட்டையும் என் பிள்ளைங்கள்ட்டையும் இந்த குரூப்பில் வரக்கூடிய மெசேஜோட விளக்கத்தை வந்து சொல்லும்போது அவங்களுக்கும் வந்து அது வந்து பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காரியங்களை குறித்து சந்தேகங்களை கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த வகையில் எனக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த குரூப்பில் இருந்து இந்த திட்டமிட்டபடி படிக்கிறதும் அல்லது இந்த விளக்கங்களை கே தெரிஞ்சுக்கிறதும் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாகவும் இருக்குது.
இது வந்து அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறேன். நன்றி.
Thanks for watching. Like, share and subscribe God Dependence YouTube channel.